சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு பல தடைகள் வந்திருக்கு. இதற்கு முன்பு 2026 இந்து முன்னணி சார்பாக வந்து அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றியவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன சார் அங்க பிரச்சனை? தீபம் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை? அரசு வந்து அதை தடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுதே, என்ன பிரச்சனை?
இது தீபம் ஏத்துறதுல பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க இந்து முன்னணி வந்து நீங்க ஏத்தலைன்னா நாங்க ஏத்துவோம் தான் அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க. எப்படி திருவண்ணாமலையில நம்ம ஏத்துறோமோ தீபம் எப்படி பண்றோமோ அதேமாதிரி திருப்பரங்குன்றத்துல ஏத்துறதுக்குரிய ஒரு ஒரு ஏத்திட்டே இருந்த ஒரு ஒரு இடம் தான் அந்த திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு மேல இருக்கிற இடம்.
அவங்க வந்து சொல்றாங்கல்ல, மாற்று இடத்துல ஏற்றணும் அப்படின்ற சொல்றாங்கல்ல, என்ன காரணம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
மாற்று இடம் அப்படிங்கிற போது குறிப்பிட்டு பேசலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன காரணமா இருக்கும்னா மசூதி இருக்கு, தர்கா இருக்கு.
வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் ஜி.ஆர். சாமிநாதன் அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து முன்வைக்காரே வாஞ்சிநாதன் அவர்கள், என்னதான் பிரச்சனை?
ஒரு பிராமணனா இருந்தா அவர் வந்து RSSக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இருக்கான்னு அந்த அந்த ஜாதியில இருக்காங்க, அவர் வந்து RSS தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒழுங்கா வாதாடி இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அவங்கவுங்க தப்பிக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்களை கோர்ட்டுக்கு போயிட்டு பாத்துக்கிறாங்க. அதனால சுவாமி விஷயம் அது நம்ம வந்து அழிவை சந்திச்சு கொண்டே இருக்கும். இல்ல மிச்ச ஜாதியினர் யாரும் RSSக்கு சப்போர்ட் பண்ணலையா?
சிக்கந்தர் தர்கா அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல தீபம் ஏற்றினால் இருவருக்கும் இடையே வந்து மதவாதம் ஏற்படுமோ, மத பிரச்சனைகள் ஏற்படுமோ, மத நல்லிணக்கம் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு காரணம்.
இது வரைக்கும் வரலையே. இது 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 வரைக்கும் வந்துதா? இப்போ ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு விஷயம் வந்தது, யார் யார் ஓட்டு போடலன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது பாதி பேருக்கு தப்பா தோணுது. இவங்க அரசியல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை தூக்கிட்டு இருக்காங்க. நல்ல அரசியல் நடத்தினா யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்ப விஜய் வந்து ரொம்ப ஆவேசமா இருக்காப்புல, அவர் வந்துட்டா கூட நல்லதா வரட்டுங்கிற நான். நீங்க திருச்செந்தூர் போற பாத யாத்திரை போறதுக்கு தண்ணி விடுறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க. இந்து மக்கள் நீ முஸ்லீமு, நான் உங்ககிட்ட தண்ணி வாங்கிக்க மாட்டேன்னு சொல்றாங்களா என்ன? இவங்க அரசியல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை தூக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா இப்போ வந்து இவ்வளவு நாள் இல்லாத பிரச்சனைங்க இப்ப பிரச்சனை பண்ணும்போது இதனால 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாதிப்பு வரும்.
ஒரு இந்து, நான் என்னை பத்தியே சொல்லிக்கிறேன், ஒரு பிராமணன் கூட ஓட்டு போடுறதுக்கு எல்லாம் யோசிப்பாங்க.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அகில பாரத மக்கள் கட்சியின் தென் சென்னை மாவட்ட தலைவர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு பல தடைகள் வந்திருக்கு. இதற்கு முன்பு 2026 இந்து முன்னணி சார்பாக வந்து அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றியவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன சார் அங்க பிரச்சனை? தீபம் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை? அரசு வந்து அதை தடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுதே, என்ன பிரச்சனை?
இல்லை, இந்த தீபம் ஏத்துறதுல பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க இந்து முன்னணி வந்து நீங்கள் ஏற்றலைன்னா நாங்கள் ஏற்றுவோம் தான் அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க. நீங்கள் ஏற்றலைன்னா நாங்கள் ஏற்றுவோம். அவங்க வந்து நாங்களாம் ஏற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்லலை. இந்து முன்னணியில் இது ரொம்ப தொன்று தொட்டு பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய விஷயம். எப்படி திருவண்ணாமலையில் நம்ம ஏற்றுறோமோ, தீபம் எப்படி பண்ணுறோமோ, அதேமாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஏற்றுறதுக்குரிய ஒரு ஒரு ஏற்றிட்டே இருந்த ஒரு ஒரு இடம்தான் அந்த திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு மேலே இருக்கிற இடம். இப்போ என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல நாங்கள் ஏற்ற மாட்டோம், நாங்கள் வேற ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம், அந்த இடத்துல ஏற்றணுங்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறோன்னா, இவ்வளோ வருஷம் இவ்வளோ காலம் ஏற்றியாச்சு, அந்த இடத்துல ஏற்றணும்னு சொல்லி ஸ்ரீ ராம ரவிக்குமார்ஜி வந்து கேஸை போட்டு ஜெயிச்சும் ஜெயிச்சிட்டார்.
கண்டிப்பா 1966லயே 96ல தீர்ப்பு வந்துருச்சு.
ஆமா, வந்துருச்சு. இப்போ வந்திருக்குங்கிற போது எங்கள் ராமநாதன் ஜியா இருக்கட்டும், எங்களோட மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் எல்லாரும் என்ன சொல்றாங்க, போராடினது என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் முதற்கொண்டு காரணம் என்னன்னா, எங்க ஏத்தணுமோ, இப்ப ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்திருக்கு, திருப்பரங்குன்றத்துல அறநிலைத்துறையிலே சார்பாக ஏத்தலாம், நீங்க போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்க ஏத்தாதீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க ஏத்தணும் நாங்க சொல்லவே இல்லை, எந்த கட்சியினரும் சொல்லலை, எந்த இந்து முன்னணியும் சொல்லலை. அந்த இந்து முன்னணியும் போது நீங்க ஏத்தலைன்னா நாங்க ஏத்துவோம், அந்த இடத்துல ஏத்தாம இருக்கக்கூடாதுன்னு அவங்களுமே போராட்டம் பண்ணாங்க, அரெஸ்ட் ஆனாங்க, கைதானாங்க, எல்லாத்துக்கும் அது காரணம் அதுதான். ராம ரவிக்குமார்லேருந்து ராமநாதன்ஜிலேருந்து பாபு பரமேஸ்வர்லேருந்து என்ன சொல்றோம், இன்க்ளூட் ஸ்ரீராம் குருஜியோட நாங்களாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, எந்த இடத்துல ஏத்திட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல ஏத்துங்க, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு, அறநிலைத்துறை சார்பாக ஏத்துங்க, நாங்க உள்ள வரல, நாங்க வணங்கிட்டு போறோம், அதுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஒரு 2 நாள் முன்னாடி இந்த சுவாமிநாதன்ஜி ஜட்ஜி சுவாமிநாதனே போய் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அந்த இடத்துல ஆய்வு பண்ணும்போது அந்த இடத்துல ஏத்தலாங்கிற லெவலுக்கு சொல்லிட்டும் போயிருக்காரு. இதுக்கப்புறம் அவங்க ஏத்தலைன்னா இன்னும் பெரிய போராட்டமா வரவும் இந்துக்கள் எல்லாரும் நாங்களாம் பண்றோமோ இல்லையோ, திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்களே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அது ரொம்ப வருஷ காலமாக, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா அங்க ஏத்துற ஒரு ஒரு மரபு இருக்குது. அந்த இடத்துல ஒரு அந்த இடத்துல ஏத்துனாதான் திருப்பரங்குன்ற மக்களுக்காக இருக்கட்டும், இந்து மக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கு. திருவண்ணாமலையில்
அவங்க வந்து சொல்றாங்கல்ல, மாற்று இடத்துல ஏற்றணும் அப்படின்ற சொல்றாங்கல்ல, என்ன காரணம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
மாற்று இடம் அப்படிங்கிற போது குறிப்பிட்டு பேசலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன காரணமா இருக்கும்னா, மசூதி இருக்கு, தர்கா இருக்கு, அந்த இடத்த தாண்டி போயிட்டு போனா ஏதாவது பிரச்சனை வருமோன்னு இவங்க யோசிக்கிறாங்களா, கவர்மெண்ட் யோசிக்குதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்களும் கூட இருக்கோம், சப்போர்ட் பண்றோம். ராம ரவிக்குமார்ஜி வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார், ராமநாதன்ஜி ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாரு. நீங்க எல்லாரும் எல்லா இந்து மக்களையும் சேர்த்துங்க, இந்து முன்னணி கட்சியிலேருந்து எல்லாரும் சேர்த்துங்க, நீங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டு வாங்க, அங்க யாரும் எதுவும் சொல்ல போறது கிடையாது. இவ்வளோ காலமா தர்காலேருந்தும் மசூதியிலேருந்தும் அவங்க யாரும் தடை போட்டாங்களா? யாருமே தடை போடலையே, இவ்வளோ வருஷ காலமா பண்ணலையே, இப்பதான் நீங்க பண்றீங்க, இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க இல்ல. இவ்வளோ வருஷ காலமா அவங்க தடையே போடல.
ஒரு முஸ்லீமா இருந்து நீங்க ஏத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனா நீங்களாவே இந்த 2 ஒரு 3 வருஷமா ஒரு ஏதோ பண்ணி பண்ணி பார்த்தாங்க, ஏத்த விடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது அங்கதான் ஏத்தணும், இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, அங்கதான் ஏத்தணும் நாங்களாம் நினைச்சிட்டு இருக்கோம், நினைக்கிறோம். இதுதான் விஷயம்.
கண்டிப்பா. இப்ப வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க RSS உடைய கைப்பாவையா வந்து ஜி.ஆர். சாமிநாதன் அவர்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் ஜி.ஆர். சாமிநாதன் அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து முன்வைக்காரே வாஞ்சிநாதன் அவர்கள், என்னதான் பிரச்சனை?
ஒரு பிராமணனா இருந்தா அவர் வந்து RSSக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இருக்கான்னு அவரோட வேலையை அவர் பாக்குறாரு. அவரோட ஜட்ஜ்மெண்ட் வேலை. அவர் பிராமணனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம், யாராவனா இருக்கலாம், இல்ல ஒரு செட்டியாரா இருக்கலாம், முதலியார், யார் ஜாதியை வச்சு பேசக்கூடாது. அந்த ஜாதியில இருக்காங்க, அவர் வந்து RSS தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்ல மிச்ச ஜாதியினர் யாரும் RSSக்கு சப்போர்ட் பண்ணலையா? எல்லாரும் அவங்கவுங்களுக்கு வேண்டிய ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வஞ்சநாதன்ஜியும் நம்ம தப்பு சொல்ல வேண்டாம். நான் யாரையுமே தப்பு சொல்றதுக்கு வரல. எங்களுக்கு வேண்டியது என்ன, ஜட்ஜ்மெண்ட் அவர் கொடுத்துருக்காரு. நாங்கள் அறநிலையத்துறை மூலியமா ஏத்தலாம்னு சொல்லும் போது நீங்க ஏத்துங்கன்னு தான் சொல்றோம். அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு பண்ணல, அதையே நீங்க யோசிக்கணும். அவர் சப்போர்ட் பண்ணா பண்ணிட்டு போட்டோம், பண்ணலன்னா பண்ணாம போட்டோம். அவர் சப்போர்ட் பண்றதுனால வந்து நீங்க இது இந்த தீபத்தை ஏத்துறதுக்கு தடை பண்ணிடுவீங்களான்னு கேட்கிறேன் நான். இப்போ அவர் சப்போர்ட் பண்றாருன்னே வச்சுப்போனே, நீங்க சொல்றது என்ன, RSSக்கு சப்போர்ட் பண்றா, சரி சப்போர்ட் பண்றதாவே இருக்கட்டும். சப்போர்ட் பண்றதுனால ஜட்ஜ்மெண்ட் இப்படி கொடுத்துட்டாங்கன்னா எவ்வளோ கேஸுக்கு எவ்வளோ விஷயத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருக்காரு. இவர் கொடுத்தது சொல்றீங்க, நிறைய ஜட்ஜு எவ்வளோ பேருக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? எல்லா வக்கீலும் ஒழுங்கா வாதாடி இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அவங்கவுங்க தப்பிக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்களை கோர்ட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கிறாங்க. அதனால சுவாமி விஷயம் அது நம்ம வந்து அழிவை சந்திச்சு கொண்டே இருக்கும். நம்ம வந்து என்னன்னா, கடவுள் மனுஷ ரூபேனேன்னு சொல்லியிருக்கு. கடவுள் யார் ரூபமா இருப்பாருன்னா மனுஷ ரூபனா இருப்பார். கடவுள் நேரா வந்து நின்றுட மாட்டாரு. இந்த நிறைய நிறைய கட்சியினர் சொல்ற மாதிரி தான். எங்கன்னா பிராமணர்கள் தான் வந்து தப்பான விஷயத்த கண்ணோட்டத்தை பார்க்குறாங்க, பிராமணருக்கு சப்போர்ட் பண்றாங்க, எது எடுத்தாலும் பிராமணன் தான், எது எடுத்தாலும் பிராமணன் தான், அவனால எல்லாம் பிரச்சனை. அதெல்லாம் இல்லைங்க. எல்லா இந்துக்களோடும் நம்ம இருக்கோம், எல்லா கட்சியினரோடும் சார்ந்து இருக்கோம், எல்லா கட்சியினரும் நம்மளை கூப்பிடுறாங்க, எல்லா கட்சியினருக்கும் என்ன ஹெல்ப் வேணுமோ நம்ம பண்றோம், போராடுறோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால வஞ்சிநாதன் ஜியா இருக்கட்டும், சுவாமிநாதன் ஜட்ஜு கொடுத்ததா இருக்கட்டும், அவர் RSSக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன், சப்போர்ட் பண்ணாலுமே ஒரு விஷயத்துக்கு தான் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னே இருந்துட்டு போயிட்டு அந்த கோயிலுக்கு அந்த திருப்பரங்குன்றத்தை விளக்கு ஏத்துறதுக்கு ஓகே பண்ணல.
இல்ல, ஒரு நீதிபதியா இருந்துட்டு சப்போர்ட் பண்றது அப்படின்றது தவறு தானே. நீதி சாசனத்துல என்ன இருக்குதோ அதை தானே வந்து நீதிபதியா இருந்து அவங்க.
அவர் நீதி சாசனத்துக்கு இருந்து கோட்பாடா இருந்து தானே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அவருக்குன்னு இப்போ எப்படின்னா மனசாட்சி படிதான் அவர் ஜட்ஜ்மெண்ட் அங்க கொடுக்கணும், அதுதான் அவர் கொடுத்துருக்காரு. அவர் பிராமணனா இருக்கிறதுனால நீங்க வந்து அவருக்கு வந்து RSSக்கு சப்போர்ட் இருக்கு, அதனால வந்து இவர் சப்போர்ட் பண்றாரு நீங்க எப்படி சொல்லலாம்? அதுவே தப்பு தானே. அது எப்படி நீங்க சொல்வீங்க?
கண்டிப்பா. இப்ப வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து திக திராவிட கட்சிகளுக்கு கட்சிகளுடைய வாயாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டும் வந்து வருது. இது உண்மைதானா?
அதை பத்தி நம்மளுக்கு பேசுறதுக்கு முடியாது. அவர் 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 யாருக்கு வேணா யார் வேணா இது ஒரு இதுவா இருக்கட்டும், நம்மளுக்கு அதை பத்தி நம்மளுக்கு பேசுறதுக்கு இல்லை. என்னன்னா நம்ம ஒரு விஷயத்த நம்ம யாரை தெரிஞ்சுக்காம நம்ம பேசுறது தப்பு. அதனால அவர் யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணட்டும். என்னை பொறுத்தவரையிலும் அவரோட ஜட்ஜ்மெண்டா இருக்கட்டும், இதுவரைய காலம் அவர் ஒழுங்கா அழகா ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க தப்பா ப்ரொடெக்ட் பண்ணீங்கன்னா அது உங்களோட வாதம். நீங்க தப்பா ஒரு விஷயத்த மீடியா மூலியமா பரப்புனீங்கன்னா அது உங்களோட வாதம். நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் அவரோட நீதிபதியோட ஒரு கோட்பாடுன்னு இருக்கு, அந்த நீதிபதியோட ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அது பரியந்தம் தான் அவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. இல்ல அப்புறம் இதுக்கு மட்டும்தான் அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. எவ்வளோ கேஸ் கொடுத்துருக்கலாமே, அதெல்லாம் ஏன் நீங்க வெளியில கொண்டு வரல? அதெல்லாம் வந்து இவர் சப்போர்ட் பண்றாருங்கிறது நீங்க சொல்றீங்க. எவ்வளோ பேருக்கு திமுக காரங்களுக்கும் அதிமுக காரங்களுக்கும் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிஜேபி கொண்டு எல்லாருக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கலாமே. அவர் நிறைய கொடுத்துருக்காரு, அதெல்லாம் வெளியிலேயே வரலையே. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் ஆர்எஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்றாரு நம்ம சொல்றது தப்பு தானே.
கண்டிப்பா. இப்ப ஒருவேளை வந்து இப்ப இவங்க சொல்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிக்கந்தர் தர்கா அந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல தீபம் ஏற்றினால் இருவருக்கும் இடையே வந்து மதவாதம் ஏற்படுமோ, மத பிரச்சனைகள் ஏற்படுமோ, மத நல்லிணக்கம் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு காரணம்.
இது வரைக்கும் வரலையே. இது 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 வரைக்கும் வந்துதா? ஏதாவது ஒரு நியூஸ்ல காமிக்க சொல்லுங்களேன். இது பரியந்தம் தர்காலேருந்து வந்து நீ விளக்கு ஏத்த கூடாது, அந்த இங்க தர்கா இருக்கும், இது வழியா தான் தீபத்துக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்கும். யாராவது அங்க இருக்கிற முஸ்லீமா இருக்கட்டும், தர்கால பணிபுரிகிற ஒரு மனிதனா இருக்கட்டும், முஸ்லீமுக்கு ஒரு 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 மனிதாபிமானத்தோடு இருக்கிற ஒரு முஸ்லீமா இருக்கட்டும், அங்க வந்து கலாட்டா பண்ணதா ஒரு வரலாறு இருக்கா இவ்வளவு வருஷத்துல? இந்த 4 வருஷத்துல அதுவும் இந்த 4 வருஷத்துல இந்த 2 வருஷமா தான் ரொம்ப சீரா ஏத்தக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை நாங்க இடத்த அவங்க சொன்னாங்களா? அவங்க சொன்னாங்கன்னா ஒரு ப்ரூஃப் காமிக்க சொல்லுங்க. நாங்க தர்காலேன்னு சொன்னோம், நாங்க தான் சொன்னோம். அவங்க ரூபமா யாரா ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்க சொல்லுங்க, நாங்க தான் சொன்னோம் ஏத்தக்கூடாதுன்னு, நாங்க ஒத்துக்கிறோம். இடத்த மாத்தி ஏத்தலாம். அப்ப நீங்க கேட்கலாம், அவங்க சொன்ன பிறகு மட்டும் நீங்க இடத்த மாத்தி ஏத்தலாமா? நான் அப்பயும் விட மாட்டோம், அப்பயும் விட மாட்டோம். நாங்க என்ன சொல்றோம், இவ்வளோ வருஷ காலமா நீங்க அந்த இடத்துல விளக்கு ஏத்துறதுக்கு அந்த வழியா தான், அந்த வழிக்கு இந்த வழிக்கு சம்மந்தமே கிடையாது. முதல்ல அவங்க தர்காவுக்கு தனி வழி இருக்கு, இதுக்கு தனி வழி இருக்கு. போற வழியில நட்ட நடுவில் இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம். இவ்வளோ வருஷ காலமா அவங்க சொல்லல, இப்ப சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை ஏன் பெரிய இஷ்யூ ஆக்குறீங்கன்னு தான் கேட்கிறேன். ஒரு புராணமா விளக்கேத்துற ஒரு விஷயத்தை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அது பாவம் தானே. பாவம்னு சொன்னா என்ன ஆகும்? எல்லாமே பாவம்ன்றீங்க இல்ல? அரசியல் ரீதியா போனா பாவம் அப்படின்னா பாவம் பாவம் பார்த்துட்டு போவோம். இப்போ ஒரு கவர்மெண்ட் சார்பா எல்லாமே பாவமா தான் போயிட்டு இருக்கு. நான் கூட தான் கேட்கிறேன், பிராமணர்களுக்கு 10% இட ஒதுக்கி கொடுத்துருங்கன்னு கொடுத்துருவாங்களா? நாங்க போராடுறோம், இந்து மக்கள் நிறைய விஷயத்துக்கு போராடுறாங்க.
நிறைய விஷயத்துக்கு நாங்கள் 10% இடஒதுக்கீடு போராடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 30 வருஷமா போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன கொடுத்துட்றாங்களா என்ன? யாரோ சரி பார்ப்ப நாங்கள் வந்து கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். எங்களுக்கு இப்போ நாங்கள் காலேஜ் சீட் வாங்கினா வாங்க முடியாது. நாங்கள் அதுக்காகலாம் நாங்கள் போராடலையே. நாங்கள் போராடி பார்த்தோம், கிடைக்கலன்னு தெரிஞ்சு ஓரம் வந்துட்டோம். நாங்கள் நியாயமாக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். கொடுக்கல நியாயமாக நாங்கள் போய் போராடும். அதுக்கு 2-3 வாட்டி போராட்டம் பண்ணோம், ஒதுங்கிட்டோம். இப்போ யாருக்காக பண்ணுறோம்? மக்களுக்காக பண்ணுறோம். திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் தெரியணும் அந்த இடத்துல இந்த இடத்துல ஏத்திட்டு இருக்காங்கன்னு. அவங்க தான் வந்து கூட நிக்கணும். நிக்கிறாங்க, அவங்க பயப்படுறாங்க இல்ல. இப்போ ஒரு கவர்மெண்ட்னு வருது, நாலு பேர் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா, இப்போ ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு விஷயம் வந்தது தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணல. ஆனால் எங்களுக்கு எங்க எல்லாருக்கும் வரவேற்கிறோம், சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஒழுங்கா ஓட்டு போடலாம், யார் யார் ஓட்டு போடலன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது பாதி பேருக்கு தப்பா தோணுது. மமதா மேடம் வந்து ரத்தே பண்ணிட்டாங்க அதை. யாரும் வந்து அதை நீங்க போகக்கூடாதுன்னே சொல்றாங்க. இதெல்லாம் என்ன, என்னத்துக்கு பயப்படுறீங்க? இப்ப நாங்க பயப்படலைங்க, நாங்க வந்து பயப்படல. நாங்க எதுக்குமே சொல்றோம், நாங்க அந்த விளக்கு ஏத்துங்கன்னு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சுங்கிற போது கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? அறநிலையத்துறை மூலியமா சார் நாங்க வந்து ஏத்தணும்னு நாங்க சொல்லவே இல்லை சார். நீங்க ஏத்துங்க, நாங்க தரிசனம் பண்ணிட்டு போறோம்னு தான் சொல்றேன். இடத்த மாத்தாதீங்கன்னு தான் சொல்றோம். அந்த இடத்த மாத்தாம அந்த இடத்துல ஏத்துங்க. உங்களுக்கு அதனால என்ன வந்தது?
கண்டிப்பா சார். இப்போ ஒரு அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கோவில வந்து கோவில் கட்டுப்பாடு செயல்பாடுகள் எல்லாமே அறநிலையத்துறை சார்பாக தான் இருக்கும். இது கவர்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை. ஆனா இந்த துறையில இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா அரசியல் மயமாக்குறாங்க இந்த மாதிரியான ஒரு.
என்ன அரசியல் மயமாக்குறாங்க?
ஆமா சார், இந்த இது வந்து RSS BJP கைப்பார்வை அப்படின்ற மாதிரியான கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றாங்க. இவங்க வந்து திராவிடம் திக.
அவங்க அரசியல் ஆக்குனதுல இல்லம்மா, அவங்க அரசியல் ஆக்குனதுனால தானே ஒரு 10 பேர் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறோம். அரசியல் ஆக்கட்டும், ஆக்குனதுனால தான் இது பெரிய இஷ்யூ ஆகுது. பரவாயில்ல, நாங்க சந்தோஷம் தான் படுறோம். அரசியல் ஆக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள்ல திருப்பரங்குன்றத்துல தெரியாத விஷயம் நிறைய இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ஆரம்பத்துலேயும் சொல்லணும்னு நிறைய சொல்லுவேன். எங்களுக்கு வேண்டியது என்னன்னா, இந்த விளக்கை ஏற்றணும் நல்ல முறையில, எந்த பிரச்சனையும் இல்லாம அறநிலையத்துறையே போய் ஏற்றட்டும். சேகர் பாபுஜிக்கு நான் ஒரு பெரிய விஷயமா கேட்கிறேன் என்னன்னா, சார் அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, நீங்க ஏத்துங்கன்னு தான் சொல்றேன். நாங்க அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஏத்தட்டும்.
கண்டிப்பா. ஏன் இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, 1996லயே அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக இப்ப வாஞ்சிநாதன் அவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் எங்களுக்கு தெரியலையே. அவர் எந்த ஒரு ஒரு விஷயத்தை வச்சுட்டு பேசுறாரு, எதனால பேசுறாரு, அது நல்லதா கெட்டதான்னு அவருக்கு புரிஞ்சிருச்சுன்னா நல்லது. பஞ்சநாதன்ஜிக்கு வந்து புரிஞ்சுதுன்னா நல்லது. அவருக்கு புரிஞ்சுதான் பேசுறாரான்னு தெரிஞ்சதுன்னா நல்லது. அவர் வந்து பேசுறது தப்புன்னு யாரும் சொல்ல வேண்டாம். அவரோட வாதத்தை அவர் வைக்கிறாரு, நாங்க எங்களோட வாதத்தை வைக்கிறோம், அவ்வளவுதான். எது ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். சுவாமியோட கிருப்பை அது அங்க ஏத்தலைனாலும் அது திருப்பி திருப்பி போராட்டம் வராதான் போகுது. என்னன்னா நீங்க கேட்ட கேள்விதான், தர்காலேருந்து அகைன்ஸ் ஆக்குனாங்களா? கிடையாது.
அப்படி அகைன்ஸ்ட் ஆக்குன அவங்க தான் சொன்னாங்க எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா யாரா ஒருத்தரை வந்து அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் தாங்க பண்ணோம், பண்றது இல்லை, அவங்க பண்ணலை, அவங்க பேட்டி கொடுக்க முடியாது. சரிங்களா? பிரச்சனைகளை இஷ்யூ பண்றது அரசியலாக இருக்கலாம், சில கட்சிகளாக இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, கட்சியில் இருக்கிறவங்க இருக்கும் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, நல்லது பண்ணுங்க, கெட்டது பண்ணாதீங்க, புராணத்தை தடுக்காதீங்க. இதே ஒரு சர்ச்சில் போயிட்டு நம்ம சொல்ல முடியுமா, புராணமாக இருக்குது, இங்கே வந்து இப்போ கிறிஸ்மஸ் வருது, கிறிஸ்மஸ் போது நான் தடை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடி ஏற்றாதீங்கன்னு சொல்ல முடியுமா? இதே சர்ச்சில் கொடி ஏத்துறாங்க, எங்களோட தமிழ் முறைப்படி இருக்கிற ஒரு ஸ்பீச் தூக்கி அதில் போடுறாங்க, நாங்கள் தான் கேள்வி கேட்டோமா? நடக்கட்டும் விட்டாச்சு. இதே அங்கே போய் சொல்ல முடியுமா உங்களால? செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கு, எங்கன்னா டோல்கேட் பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல ஒரு ரைட்ல பெரிய மலை இருக்கு, அந்த மலைக்கு முன்னாடி ஒரு சர்ச் இருக்கு. சிவன் கோவிலுக்கு போராடி இப்ப நாங்க போறதுக்கு வேண்டிய வழியை வாங்கியிருக்கோம். முன்னாடி போகக்கூடாதுன்னாங்க, நாங்க அவங்ககிட்டே போனோம், நீ எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுக்க போறாங்க. இதே ஒரு சர்ச்சில் போய் பண்ண சொல்லுங்க. தர்காவை போய் இடிச்சதுக்கு ஏதாவது ஒரு தர்காவை இடிச்சு இடிச்சு தள்ளிட்டா, ஒரு ஒரு தர்கால போய் பிரச்சனை பண்ணா, இதே தர்கால திருப்பரங்குன்றத்துல இருக்கிற சுவாமிக்கு அவங்க வழிபாடு பண்றாங்க, சீர் வைக்கிறாங்க. திருச்செந்தூர்ல இதே தர்கால இருக்கிற முஸ்லீம்ஸ் வழிபாடு பண்றாங்க, திருப்பரங்குன்றத்துல, திருச்செந்தூர்லயும் பண்றாங்க, திருப்பரங்குன்றத்துல பண்றாங்க, திருவண்ணாமலையிலையும் பண்றாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, சீர் கொடுக்குறாங்கம்மா, சீர் வெத்தலைப்பாக்கு பழத்தை வச்சு நீங்க திருச்செந்தூர் போற பாத யாத்திரை போறதுக்கு தண்ணி விடுறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க. இந்து மக்கள் நீ முஸ்லீமு, நான் உங்ககிட்ட தண்ணி வாங்கிக்க மாட்டேன்னு சொல்றாங்களா என்ன? அவங்களோட மனசாட்சி தெரியும். மனுஷன் இருக்கிறவர்களும் என்ன பண்ண போறது தெரியாது, பண்ணிட்டு போறாங்க. யாரும் அதெல்லாம் தடுக்கிறது இல்லையே. இவங்க அரசியல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை தூக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து திருவண்ணாமலையோட கம்பேர் பண்றாங்க. அதாவது திருவண்ணாமலை மாத்தி திருப்பரங்குன்றம் மலையும் மாறிடும்,
மாறட்டுமே, நல்லது தானே.
அதை மாறக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்களை தான் இந்த மாதிரியான சதிகளா செய்யறாங்களா?
மா இன்னொன்னு தெரியும்னா, திருவண்ணாமலையில எப்போ வழிபட ஆரம்பிச்சாங்களோ அதே வருஷம் வரலும், அதே வருஷத்துக்குள்ளேயே தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அங்கேயும் வழிபட ஆரம்பிச்சது. சரிங்களா? இப்போ எவ்வளோ கோவில்ல எவ்வளோ மலையில பர்மிஷனே இல்லாம மேல போய் ஏத்துறாங்களே, அதுக்கு போய் தடை போடலாமே. பர்மிஷனே இல்லாம கம்பத்துக்கு மேல ஏறி போயிட்டு கற்பு அதெல்லாம் வந்து பறந்து போயிட்டு ஒரு குடிசை எரிக்காதா? இது மட்டும் தான் எரிக்க போகுதா? இது என்னன்னா ஒரு அளவு கம்மி, திருவண்ணாமலை அளவு ஜாஸ்தி. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. மலையோட உயரம் வந்து திருவண்ணாமலை ஜாஸ்தி, திருப்பரங்குன்றம் கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் கம்மி, அவ்வளவுதான் சொல்ல முடியுமே தவிர எந்த இடைஞ்சலும் இல்லை. அங்க ஏத்துறதுனால எந்த இடைஞ்சலுமே கிடையாது. எதுக்காக தடுக்கிறீங்கன்னு நான் என்ன கேட்கிறேன், ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த போது அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்தாங்களோ நீங்க அறநிலைத்துறை மூலியமா நீங்க போய் ஏத்துங்கன்னு தான் சொல்றோம். ஏன் இடத்த மாத்தி ஏத்துறீங்க? ஏத்துறது கன்ஃபார்ம் உறுதி.
இல்லையா? அந்த இடத்துல ஏற்றிட்டு போங்க. அதுக்கு வந்து இந்த தர்கால எங்களுக்கு அகேன்ஸ்ட் பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, எதுக்கு அது ஒரு காரணமா வைக்கிறீங்க? அவங்களையுமே ஏன் வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் நாங்க கொடுத்ததா நீங்க கொடுத்ததா ஏன் ஆக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அந்த விஷயத்துல போய் பார்க்குறோம், போயிட்டு திருப்பரங்குன்றத்துல போய் பார்க்குறோம். வருஷத்துல ஒரு 6 வாட்டியா நம்ம போயிடுறோம் திருப்பரங்குன்றத்துக்கு, போறோம் வரோம், அந்த இடத்துல இருக்கோம், நிறைய பேரை தெரியும், எல்லாரையும் பார்க்குறோம். அவங்கெல்லாம் யாரும் அகேன்ஸ்ட் இல்லைம்மா. இவங்க அரசியலுக்காக ஒன்று பண்றாங்களான்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அரசியலுக்காக பண்ணா பண்ணுங்க, இடத்த மாத்தி ஏத்தாதீங்க. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. சுவாமிநாதன்ஜியும் போயிட்டு அங்க போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காரு, நல்ல முடிவு வரும்னு காத்துட்டு இருக்கோம். இதுதான் விஷயம்.
கண்டிப்பா இப்போ வந்து இவ்வளவு நாள் இல்லாத பிரச்சனைங்க இப்ப பிரச்சனை பண்ணும்போது இதனால 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாதிப்பு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
கண்டிப்பா வரும். ஒரு பிராமணன் கூட, ஒரு இந்து, நான் என்னை பத்தியே சொல்லிக்கிறேன், ஒரு பிராமணன் கூட ஓட்டு போடுறதுக்கு எல்லாம் யோசிப்பாங்க. அது மேபி ஓட்டு போடுறதுக்கு யோசிச்சாலும் நிறைய விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க 2% பிராமணன் சொல்றீங்க, அந்த 2% போனா உங்களுக்கு பரவாயில்லையா? 2% ஓட்டு உங்களுக்கு போனா பரவாயில்லையா? நான் கேட்கிறேன். என்னன்னா இந்துக்கள் எவ்வளவு பேர் ஓட்டு போடாம இருக்காங்க, பரவாயில்லையா? நான் கேட்கிறேன். இல்லைங்க, திருப்பரங்குன்றத்துல எங்களுக்கு கும்பாபிஷேகம், நான் நிறைய விஷயம் நம்ம சேனலுக்காக பேசியிருக்கோம். என்னன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசியிருக்கோம், திருச்செந்தூரை பத்தி பேசியிருக்கோம். அதெல்லாம் எடுத்தா கேவலமா போயிடும், அதெல்லாம் எடுத்தா ரொம்ப கேவலமா போயிடும். அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? என்னை பொறுத்தவரையிலும் அரசியல்ல யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிறதோட நல்ல அரசியல் நடத்தினா யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்ப விஜய் வந்து ரொம்ப ஆவேசமா இருக்காப்புல, அவர் வந்துட்டா கூட நல்லதா வரட்டும்ங்கிறேன் நான். சீமான் வரட்டும், விஜய் வரட்டும், திருமாவளவன்ஜி வரட்டும், யார் வேணா வரட்டும்ங்கிறேன். வாங்க, நல்லது பண்ணுங்க. மக்களை ஒரு ஜாதியை வச்சு நீங்க ஒதுக்காதீங்க, ஒரு ஜாதியை வச்சு அவனை தூக்கி நிறுத்தாதீங்கிறேன் நான். பெரியாரும் அம்பேத்கரும் அந்த அண்ணாவும் எல்லாரும் என்ன சொன்னாங்க? எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க, எல்லாரும் ஒன்னாதான் கோட்பாடா ஒன்னா இருந்தாங்க. எல்லாரும் யாரும் வந்து பிரிச்சு பேசல, யாரும் வந்து ஒருத்தரை அடிச்சாதான் அவன் நல்லா இருப்பான்னு சொல்லவே இல்லையே. நீங்க ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு கோயிலோட ஒரு முறையை மாத்தாதீங்கன்ற நான் என்ன சொல்றேன், ஒரு கோயிலோட முறையை மாத்துறதுக்கு ஒரு யாருக்கும் ஒரு அருகதை கிடையாது. ஒரு முறை இருக்கு, ஒரு சாஸ்திரம் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் சாஸ்திரப்படி தான் பண்றீங்களா? உண்டியில எண்றோம், உண்டியில எண்ணிட்டு அந்த பணத்திலேருந்து தானத்துக்கு பாதி போகணும். கோல்டா எடுக்கிறோம், கோல்டா எடுத்து எவ்வளோ பேருக்கு அதுல தாலி செஞ்சு கல்யாணத்துக்காக கொடுத்தீங்க? நிறைய பேசலாம் அதை பத்திலாம். அதனால அதெல்லாம் வேண்டாம். அங்க ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு எவ்வளோ என்னன்னா அவ்வளோ போராடி ராம ரவிக்குமார் போராடி இருக்காரு, ராமநாதஜி எல்லாரும் கூட சேர்ந்து ராமநாதன்ஜில எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற போது அதை ஏன் தடுக்கிறீங்க? இந்து முன்னணியிலேருந்து எல்லாரும் இதுக்காக போராடுறாங்க. ஏகப்பட்ட இந்துக்கள் இதுக்காக போராடுற போது உங்களுக்கு ஏன் அங்க ஏத்துறதுக்கு ஒரு கஷ்டம்?
இந்த தர்காவை வச்சு நீங்க பேச வேண்டாம், அது வேண்டாம்.
பேச
அதை அங்கே ஏற்றணும்னு நாங்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அதை ஏற்றி தான் ஆவாங்கன்னு நினைக்கிறோம். அது ஆவி போயிருக்காரு, அவர் போன நேரம் அது நல்லது நடக்கட்டுமே, நல்லதே நடக்கட்டும். இவ்வளோ நாளாக ஆய்வுக்கு போகல, ஒரு நாள் முன்னாடி போயிருக்காரு, நேத்தோ முந்தா நேத்தோ போயிருக்காரு. அது ஆய்வு போன நேரம் அது நல்லதே நடக்கட்டும், அது ஏத்தட்டும், நல்லதே நடக்கட்டும்.
கண்டிப்பா அத திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்படுதா அப்படின்றது குறித்தும், இப்போ இதனால 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாதிப்பு வரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதையும் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். திருப்பரங்குன்றம் ரிலேட்டடா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.